வேலும் கொடியும் கைகளில் வந்தாய், வேத பொருளாய் முடிவுரை கண்டாய், மாலின் மருகாணி வருவாயின் மாமன் மகளை மனமுடிந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுடன் காட்சி தந்தாயே. சாம்பசிவனுக்கு மகனானியே, சாம்பசிவனுக்கு மகனானியே, கருத்தியில் வந்தனை பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டியவையை பறித்தாயே. பழத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டியவையை பறித்தாயே. பார்வதி அன்னைக்கு மகனானியே, பார்வதி அன்னைக்கு மகனானியே, பழனி முருகா பாதுகாயே. மாதவன், டேய், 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 டேய். டேய், எங்கிருந்துடா ஓடி வர?
கொம்பூரமா ஏ கொம்பு விடாத,
கொம்புறியா? டேய், அடங்க
என்னப்பா?
பெருசா கேட்ட மாதிரி ரத்தத்தை விடுற.
அட கும்பிட்றமா
வணங்குறியா?
என்னவா?
சரி, ஆசீர்வாதம்.
ஏன் மிரள்றவா?
டேய், உன்னை பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா.
மிரளாத வாமா.
வணங்கத்துக்காடா எம்ம.
ஒன்னும் இல்லம்மா, சுடுகாட்டுல இருந்து எழுந்து ஓடு.
எங்கேயோ மந்திரம் பண்ணிட்டு வர மாதிரியே இருக்கே.
எனக்கு நிலங்களா வச்சாங்க, அதனால அப்படியே வந்துட்டேன்.
நலங்களா வச்சாங்களா? டேய், இப்படியா நலங்கு வைப்பாங்க இங்க உங்க இதுல?
ஓ என்ன பண்ணுறதுமா, எப்படியோ வந்து தூங்கி அந்த வச்சு விட்டாங்க வந்துட்டேன்.
அட பாவி.
ஓ என்னம்மா என்ன நீ போயிடாம நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
சரி டேய், கொஞ்சம் எட்டு நின்னே பேச. உண்மையா?
உன்னை நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஆமா, நீ எங்க வேலை செய்யற?
உன்னாடு தான் வேலை செய்யறான்.
என்ன
ஏய்
என்னது
இருமா.
என்னது
உங்களாண்ட காவல் வேலை செய்யணுமா?
அப்படி சொல்லு.
உங்களாண்ட செய்யணுமா?
மொட்டை மொட்டை சொல்லாதடா,
உங்களாண்ட காவல் வேலை செய்யணுமா?
அப்படி திருத்தமா சொல்லு.
போதுமா?
இருக்கட்டும். மாதவன், இது என்ன நாடு?
ஏமா இதுவோ கிரிவிருச்சம் மரகத மகாராஜா.
ஆளக்கூடியவர் டேய் மாதவன், அவர்தான்டா என் கணவரு.
ஏமா ஏன் வீட்டுக்கார் பேர் நீ சொல்ல மாட்டேறா? என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறா?
டேய், பெண்களாக பிறந்தவர்கள் மாலையிட்ட மணவாளன் பெயரை சொல்லக்கூடாதுடா.
ஓ ஏன் சொல்லக்கூடாது?
டேய், ஏன்டா உனக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது?
ஏன் சொல்லக்கூடாது? என் கூட ஆயில் கொஞ்சம் எடுத்து ஊற்றி வேண்டித்தான்.
ஆயில் குறைஞ்சிருண்டா.
1 லிட்டர் 2 லிட்டர் ஏடா
என்னம்மா என்ன கொஞ்சம் எடுத்து ஊற்றி வேண்டித்தான் பெட்ரோல் பங்கில்.
பெட்ரோல் பங்க்ல வாங்குற ஆயிலா இது?
இதுனா வேற என்ன ஆயில?
இன்ஜின் ஆயிலடா சொல்லிக்கிறாங்க. டேய் மூதியாவி, ஏடா ஆயில்னா ஆயுசு கம்மியாகிவிடும்.
ஓ என்னப்பா? ஓ வீட்டுக்காருக்கு ஆயுசு வேணுமா போடுமா?
ஆமாண்டா மாதவன்.
ஏமா ரெண்டா கட்டானா நீ ஓ
டேய், ஏன்னா அவர் நல்லா இருந்தாதான் நான் பூ மட்டுமா மங்களகரமா இருக்க முடியும்டா.
நீ போய் என் வீட்டை கேட்டு பாரா.
ஏன்டா அப்படி என்னாச்சு?
அடி ஊழ முக்கி உன் வீட்டுக்காரர் எங்க போயிடான்னு கேளா.
ஊழ முக்கிய அது யாருடா?
என் பொண்டாட்டிமா
உன் பொண்டாட்டி பேரு ஊழ முக்கியா?
ஊழ முக்கி.
அடப்பாவி.
என்ன ஓ நீ கேட்டு பாரு எங்க போயிடான்னு நீ கேட்டேன்னு வச்சுக்கோ.
சரி, அதுக்கு என்ன சொல்லுவா அவ? சரி கேக்குற, போயிட்டு எங்க போயிருக்காருன்னு கேக்குறேன்.
அந்த திருட்டு பையன் லக்காடி சோதா பையன் எங்க என் மூத்தத்தை குடிச்சு கவுந்து காண அவனேமா கேட்கறேன்னுவா.
அட பாவி.
அவன் கண்ணை போக வச்சுட்டு போறேன் எங்க அண்ணன். ஓ ஓ வா முன்னுக்கு வா.
டேய் இப்படி வாயேன். டேய், இவ்வளவு மரியாதை உன் மனைவி கொடுக்குறா?
என்னம்மா? ஆனா வாடா போடாலாம் கேக்குறாமா.
சரி, வேற என்ன சொல்லுவா?
ஓ ஏன் வாடா போடா கேக்குற தெரியுமா?
ஏன் கேக்குற?
என்னோட 4 வருஷம் பெரியவாவா. என்ன நீ தனமா பார்த்து கட்டி வச்சுங்க.
அவளையா கல்யாணம் பண்ணிக்கின்னு இருக்க? டேய் டேய் டேய்,
வயசு தெரியுமா?
வயசு எங்களுக்கு தெரியாதுப்பா.
ஓ ஓ
ஏடா இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன், அதனால கல்யாணம் பண்ணி
ஆ
நீ விருப்பப்பட்ட, நீ தானே விருப்பப்பட்ட.
வச்சாங்க.
என்ன பண்ணுதுமா?
நீ என்ன சொன்ன?
ஓ
நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இப்பவே இழுத்துட்டு ஓடிடும் நீ தான்டா சொன்ன.
அத ஓ
போனா போதுன்னு ஊராரெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா உனக்கு எவ்வளவு எங்களே சொல்லுவ.
ஏம்மா கல்யாணம் பண்ணது கூட மாமன் பொண்ணு கிடையாது, அவங்க பெரியம்மா பொண்ணு தான்.
பெரியம்மா பொண்ணா யாருடா? யாருடா?
பின்ன நான் எங்கெங்கயோ கொடுத்தா துட்டு செலவாகுது, நம்மளே வச்சுனா தப்பு இல்லைல்ல.
டேய்
எவ்வளோ துட்டு செலவாகுது?
ஏ ஈனமான இல்ல சொல்ற பாரு.
உன்னை அடிக்கிறது.
சரி விடுமா, ஏதோ ஒன்று போதையில தூக்கத்தில் தாலி கட்டி சொல்லி விளம்பரம் பண்ணிக்கிறேன்.
சரி அதெல்லாம் விடு.
ஓ என்ன சரிம்மா.
அவர் தான்டா என் கணவரு. அவரை நான் எப்போது மணந்தேன்?
எப்போது?
இரண்டாவது தாரமாக மணந்திருக்கின்றேன்.
ஆடா நீ சகினண்டா.
என்னது
இந்த மாதிரி இந்த அம்மா செய்யணும் இல்லடா, அவர்தான்.
என்னப்பா இந்த அம்மா கிடையாது. ஓ இந்த அம்மாவுக்கு அவர் தான் சைனண்டா. சரி எப்படியோ ஒன்று லைன்ல வச்சுக்கோ.
லைன்ல வச்சுக்குவா.
சரி ரெண்டாவது தாரமா, இது ரெண்டாவது தாரமா.
டேய் நீ வர வர ஏன் இப்படி பேசுற? ஆமாண்டா மாதவன், முதல் தாரமாக என்னுடைய சொந்த அக்கா, அவங்க நாமதேயமோ கற்பனை என்று அழைப்பார்கள்.
ஓ அக்கா கற்பண்ணு
அவங்க திருமணம் முடிச்சாங்க.
திருமணம் செய்தாங்க.
பிறகு குழந்தை இல்லாத காரணத்தால் இரண்டாவது தாரமாக என்னையே மணம் முடித்தார்.
கராத்தே திருமணம் செய்தாங்க.
ஆமாம், என்னுடைய நாமதேயம் பொற்பண்ணை என்று அழைப்பார்கள்.
நமது அழைப்பாங்க.
எந்தவித குறையில்லாமல் சுகமாக வாழ்ந்தாரண்டா.
எப்படியோ ஒரு குறையில்லாம வந்து வரீங்களா?
அட பாவி, நான் தான் இப்படி சொல்றேன்னா உனக்கு தெரியாதா என் கதையை பத்தி?
என்னம்மா? ஓ உனக்கு என்னம்மா குறை? நல்லா தானமாக்கிறா?
நல்லாதான் இருக்கிறேன், பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்கேன்.
ஆமா.
ஏ ஏண்டா
இருந்தாலும்
ஓ ஆமா, குறை கிடையாது, அதுலயும் குறை கிடையாது, ஆண்டாலையும் குறை கிடையாது.
எந்த குறை கிடையாது, பணத்துல குறை கிடையாது, ஏடா நகை நெட்டில் குறை கிடையாது, துணியில குறை கிடையாது.
அதுலயும் குறை கிடையாது. ராஜா இருக்கிறாருன்னு சொல்ல வரமா?
டேய் உன்னை கேட்டாங்களா அத?
ஓ சரி எப்படியோ ஒண்ணு விடு.
ஆனா ஒரே கொரடா மாதவன், இந்த பாயா போன வயித்துல டேய் ஒரு புழுவோ ஒரு பூச்சோ எதையுமே இல்லடா.
என்ன குறைமா? என்னம்மா? பூச்சோ? ஆமா, ஒரு புழுவா பிறக்கணும்னா டெய்லி காப்பி அடிச்சு ரேஷன் அடிச்சு ஊற வச்சு துண்டு புழுவா பிறக்கும்.
ஆடா டே டே டேய், அட அரி கட்டவனே, அட கழுத மூத பாரு நல்லா.
என்னண்ணா என்னண்ணாவா? ஓ என்ன அதுக்கு தான் சொல்லிக்கிறப்பா.
டே மாறி அப்படின்னு ஒரு பேச்சு வாய்க்குல சொல்லுவாங்கல்ல, குழந்தை இல்லைன்னு அப்படி சொன்னண்டா.
ஓ ஓ அப்படியா? ஓ குழந்தை இல்லையா?
எனக்கோ குழந்தை இல்லை.
ஏம்மா மன வருத்தமா சொல்றியா? குழந்தை இல்லை நீ கேட்டுதான் நான் கொடுத்துருக்க மாட்டேன்.
என்னது வாயில சொல்ற? அதுக்கு
இருமா இருமா இருமா, அடிக்காது இருமா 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 இருமா
மா அவனை மேல மட்டும் அடிச்சா வலிக்காதுமா, அவனுக்கு கீழே அடிக்கணுமா?
கீ போடுற கைய
ஏம்மா அடிக்காதம்மா. இது அச்சுனா நீ தான் ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கணும்.
நான் ஏன்டா உனக்கு சேர்க்கணும்?
இதயத்துல எனக்கு இந்த பேர் ஓட்டக்கு சொல்லிக்கிறாங்க.
டேய் கைப்பிடி அளவுதான் இதையுமே,
உஷாரு.
என்ன பேரு வாட்டுடா?
அது என்ன இவ்வளவு பெரிய ஓட்டை?
இந்த பெருசு
ஏண்டிப்பா அவ்வளவு பெரிய ஓட்டையா இருக்கு?
சொல்லிக்கிறாங்க
அவனே போட்டு இருப்பான் பழுகுது.
சொல்லிக்கிறாங்க. நான் கூட பார்த்தது இல்லடா.
மாதவன்
ஏம்மா
அவ்வளவு கஷ்டமா இருக்கும் போது
நீ கஷ்டப்படாத, எங்க போய் பாருமா அங்க போய் பாருமா, என்ன ஒரு ஆலோசனை சொல்லியிருப்போம் உனக்கு.
ஆலோசனை சொல்லிருப்பியா?
பின்னாமா என் மொண்டாட்டி ஊழமைக்கு குழந்தைல சொல்லிட்டு இங்கிருந்து ஓட்டி போய் விட்ட மாதிரி மாட்டு டாக்டர் கையில.
அப்படி என்னடா யோசனை சொல்லுவேன்? சரி
ஏமா என்ன என்ன?
மரியாதையா சொல்ற, பெண்களை ஒழுங்கா பேசு. என்னது ஓடி போய் விட்ட?
சரி கூட்டு போய் விட்டேன்.
அம்மா அம்மா
அழைத்து சென்று விடுத்தாய்.
ஓ
தப்பா நினைக்காத, அவன் சம்சாரத்தை எருமாடான்னு நினைச்சிட்டான்.
இல்லப்பா, அவர் சொன்ன பிறகு எதுவுமே விட்டேன்.
எங்க மாட்டு டாக்டராண்ட என்ன கேட்டாரு?
மாட்டு டாக்டர் கையில அவர் கேட்டாரு, பையா பையா என்ன வேலை செய்யறேன்னாரு.
ஓஹோ, என்னப்பா வேலை செய்யறேன்னு கேட்டாரு. நீ என்ன சொன்ன?
நைட்டானா கூத்தாரா போய் எதிர சாப்பிட்டு தூங்கிறேன்.
நைட் ஆனா கூத்தாடுற,
சாப்பாடு ஏதோ சாப்பிட்டு சாப்பிடுறடா இது.
ஆனா சோறுங்க
போய் தெரிஞ்சா ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு தூங்குறியா?
இதை பத்திலாம் உனக்கு எதுவும் தெரியாது.
எதுவும் தெரியாது.
உன் பொண்டாட்டிங்க ஒரு 6 மாசம் விட்டு போறான்னாரு.
ஓஹோ, உன் மனைவி இங்கே விட்டுட்டு போ சொன்னாரு.
ஆமா, அவர் சொன்ன பிறகு விட்டுட்டு வந்தேனே.
நீ என்ன செஞ்ச? அவரை நம்பி அவரை விட்டுட்டு வந்த.
அதானே விட்டு வந்து நீ விட்டா தான் நான் போய் பார்க்கறதுக்கு.
நீ இன்னும் போகவே இல்லையா?
இல்லைம்மா,
என்னடா சொல்ற?
அதான ஒரு வருஷம் தான் போய் பார்த்தேன் நான்.
ஒரு வருடம் கழித்து போய் பாத்தியா?
பார்த்தனே
அப்புறம் என்னடா வயித்துல நல்லபடியா முடிஞ்சுதா?
முடியுது.
6 மாசம் இங்க இருந்த, 6 மாசம் வீட்டுல இருந்தியே, குழந்தை எப்படி இருக்கு?
ஆமா,
குழந்தை பிறந்துச்சா?
ரெட்டா பிறவி.
ரெட்ட குழந்தையாடா? பாத்தியாடா எவ்வளவு கைராசியான டாக்டரா இருக்காரு.
ஆமாமா.
போயும் போயும் மாட்டு டாக்டர் நேரமா விட்டுருக்கணும். உனக்கு எவ்வளவு அறிவுடா.
என்ன பண்றதுமா, எப்படியோ ஒரு சமாச்சாரம்.
சரி,
ஏதோ ஒரு புண்ணியத்தினால இப்ப 2 ஆம்பளை பசங்க சௌகரியமா
அவர் வைத்தியம் செய்ததால 2 ஆண் பிள்ளையா?
ஏமா என்னம்மா
எல்லாம் டாக்டர் போலே இருக்குது.
டே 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 டேய்
கேட்டுக்கிறிய, அவன் மாட்டு டாக்டரை கொண்டு போய் விட்றேன்றான்.
என்ன
மாட்டுக்கு என்னடா போடுவாங்க சென்னைக்கு வந்தாக்கா?
டேய், ஆமா சரி, இதெல்லாம் சொல்லிட்டு வந்த.
என்னம்மா
சரிப்பா, நீ சொல்ற மாதிரி அவர் மாட்டு டாக்டர் தான் இருந்தாலும் ஏதோ 4 எழுத்து படிச்சிருக்காருல்ல, அதனால தெரிஞ்சிருக்கும், ஏதாவது வைத்தியம் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா அந்த குழந்தைங்க எப்படி இருக்குது கேட்டா 2 டாக்டர் போல இருக்குதா?
தப்பா நினைக்காத. அவரு காலையில
டேய் ஆடா கழுத, அப்ப நீ என்னடா வெங்காயத்தை வெட்டியிருந்த?
ஓ அம்மா என்ன அப்பான்னு கூப்பிட்டா அது வரலும் போதும் போமா.
ஆடா,
பின்னாவா
உன்ன மாதிரி ஆள் இருந்தா உலக உருப்படுண்டா.
நாளைக்கு ட்ரை பண்ணிக்கிறேன்.
எதுக்கு?
முகனக்காரன் உம்மால இட்டு போலான்னு ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு நான் கேட்டுக்கிறேன். நாளைக்கு இட்டுமே விட்றான்.
டேய் அட பாவி, உன்னுடைய வைத்தியமே எனக்கு வேண்டாம்.
போ என்ன வேணாவா?
சரியா?
என்னம்மா?
உன்னுடைய யோசனையும் வேண்டாம், தகாத யோசனை ஒண்ணுது.
ஓ சரிம்மா.
சரி, இருந்தாலும் அனுதினமும் சென்று அக்காவை காண்பது வழக்கம்.
ஓ இருந்தா சரி ஆ வா.
குழந்தை இல்லாத காரணத்தால் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்து வருகின்றோம்.
ஆ இருந்து வரீங்க.
இருந்தாலும் இன்னைக்கு போய் பார்க்கலாமா? சரி வா பார்க்கலாம்.
வாமா போலாம். வாமா வாமா.